நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் விருதுநகரில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், எங்களுக்கு வாக்களித்தா நாங்கள் என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் தம்பி தங்கைகள் எல்லாருமே வந்து புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் திராவிடம் ஒருத்தையும் கிழிக்கலை அப்படிங்கிறதையும் கிழித்து தொங்க விடுற அளவுக்கு பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அப்போ அங்கேருந்து அந்த கூட்டங்களை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோணியது, இத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இணைந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துனாங்கன்னா திமுக அதிமுகன்னு ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கே அதெல்லாம் சுத்தமாக காணாமல் போயிடும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது. ஆனால் உண்மையாகவே அண்ணன் சீமான் அவர்கள் பேசி முடித்து இறங்கின பிறகு எல்லாரும் கலைஞ்சு போகிறது தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். ஆனால் கலைஞ்சு போகாமல் அத்தனை பேரும் முன்னாடி முன்னாடி வந்து நான் கட்சியில் இணைகிறேன் நான் கட்சியில் இணைகிறேன்னு அங்கே இருக்கவங்க கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ஸை வாங்கி அங்கே ஃபில்லப் பண்ணி கொடுத்து நான் கட்சியில் இணைகிறேன்னு சொல்லி இணைஞ்சிருக்காங்க கூட்டம் கூட்டமாக. அதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அந்த காணொலி இணைச்சி விடுறேன் பாருங்கள்.
படிவை வாங்கின உறவுகள் மேடையில வந்து கொடுத்துட்டு போயிருங்க. அப்படி ஒருவேளை பேனா இல்லாம நீங்க கொண்டு போயிட்டீங்க.